நம்மை அமைதியூரை செய்ய வேண்டும் அடுத்த கட்டத்திற்கு நம்மை தயார் செய்ய வேண்டும் பாருங்க உங்களை அடுத்த கட்டத்திற்கு தயார் செய்கின்ற உங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவிற்குள் ஒரே ஒரு வெளிச்சத்தை மட்டும் பாய்ச்சுகிறேன் ஒரு மீட்டிங் இப்படிதான் பேசி இருக்கேன் நான் பேசிட்டு பேக் ஸ்டேஜ் ஒரு நாற்பத்தைந்து வயது பெண் இருப்பள் சரியான பணக்காரியார் இருப்பா போல இருக்கு அவளுடைய அட்டயர் அப்படி இருக்கு அவளுடைய நகைகள் அவ போட்டிருக்க அவ கையில் வச்சிருக்கிற வெளிநாட்டில் அந்த கீ டெக் ரொம்ப உயர்ந்தது அவ அழூரா என் கையை பிடிச்சி தேங்க்ஸ் அழூரா திருப்பி திருப்பி சொல்றா எட்டாண்டுகளாக கவலைப்பட்டு கொண்டிருந்தேன் எட்டாண்டுகளாக சிறையில் இருந்தேன் என்னை மீட்டெடுத்தது உங்களுடைய பேச்சு என்னை சொல்லிக்கிட்டே இருக்கா அழூரா ஆனா மையெல்லாம் கரையுது அதை பற்றி கவலைப்படாமல் அழூரா தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூன்ட்டு ஓடிட்டா ஹீல் பெரிய ஹீல் போட்டு ஸ்டைலிஷ் லேடி நான் பாட்டுக்கு எல்லாரையும் விட்டுட்டு அவளை கூப்பிட்டேன் போய் கார்கிட்ட பத்து பதினஞ்சு பாயிண்ட் பேசினேன் எந்த பாயிண்ட் உனக்கு பிடிச்சிதுன்னு சொல்லு மக்கள் கிட்ட சொல்லலாம்ல அத அவளுக்கு ஓடு உடைஞ்ச மாதிரி கேட்கின்றவர் யாரைக்கேனும் ஓடு உடையலாம் இல்லையா எட்டு வருஷமா சிறையில் இருக்கின்றவர்களை விடுதலை செய்யலாம் இல்லையா சொல்லுன்னு அவ சொன்னாங்க நான் என்ன சொன்னேன்றத அது அப்படியே அவளுக்கு என்ன சொன்னேன் அப்படிங்கிறத நான் சொல்றேன் சொல்லணுமா கொஞ்சம் பேருக்கு பாதிப்பாக இருக்கும் பாதிப்படைஞ்சவங்களுக்கு விடுதலையாக இருக்கும் ஒரு காட்டு வழி ஒருத்தர் நடந்து போய்கிட்டே இருக்கிறான் ஒரு பாம்பு புத்து அதுலேருந்து ஒரு பாம்பு வருது வெளியில் ஐயோ இது பாம்பு இருக்கிற வழி நம்ம வேற வழியில் போவோன்ட்டு வேற வழிக்கு போகிறான் அந்த பாம்புக்கு பேரே அறவம் அது எங்கே சத்தம் கேட்டாலும் போயிடும் நேராக அது போய் அவன் போன பாதைக்கு போய் கரெக்டாக அவன் காலில் கொத்திருச்சு நாம் அந்த வழிக்கே போவாம நம்ம வழிக்கு வந்து நம்ம கொத்தனவங்க இருக்காங்க தானே நம்மள கொத்தனவங்க வாழ்க்கையில் இருக்காங்க தானே பாம்புங்கிறது இங்க பாம்பு இல்லை சரியா இவ்வளோ சீரியஸா இருக்கிறீங்க அவ்வளவு கொத்துப்பட்டு இருக்கீங்களா சரியா இப்ப அவனுக்கு ரெண்டே ஆப்ஷன் ஒண்ணு ஏன் துரோகம் பண்ண என்ன ஏன் பண்ணணும் தெரியுமா உனக்கு என்று பாம்பிடம் கேட்கலாம் இல்லை என்றால் கொத்தப்பட்டு விட்டோம் விஷமேறிக்கொண்டிருக்கிறது விஷத்தை குறைப்பதற்கும் விஷத்தை முறிப்பதற்கும் மருந்து தேடலாம் பல நேரங்களில் நாம் கொத்திய பாம்பை பின்பற்றி கொண்டு போய் நியாயம் கேட்டுக்கொண்டிருக்கிறோமே தவிர கொத்தப்பட்ட விஷத்தை யாரும் முறிவிற்காக தேடுவதே இல்லை டோன்ட் டீல் உங்களுக்கு எது பாதிப்பாக இருக்கிறதோ அந்த பாதிப்பிலிருந்து இருந்து வெளியில் வாங்க நான் வந்த கொத்தப்பட்ட பொழுதெல்லாம் நிமிர்ந்து நின்று கொத்திய பாம்பிற்குள் போகாமல் பாம்பிற்கு பின்னால் போகாமல் கொத்தப்பட்ட விஷத்தை முறித்து இதோ நிற்கிறேன் பல நேரங்களில் எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கை நம்மை சுற்றி போடும் என்று நமக்கு தெரியாது அதனால் தான் என்னை அறிமுகப்படுத்தியவர் சொன்னார் வீழ்வதல்ல தோல்வி களத்தை விட்டு நீங்குவதுதான் தோல்வி கடைசி வரைக்கும் களத்தில் வெற்றி பெற்றவர்கள் கூட நடுங்கி போவார்கள் உங்களுடைய நிற்றலை பார்த்து